நம்ம ஸ்பெஷல் இந்த ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன ஸ்பெஷல்?
ரத்தம் செய்ய போகிறேன்.
கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள். ஏன் சிரிச்சா காசு பூரா கொட்டிருமா?
காசு கொட்டாது,
ஆ,
பல்லு விழுந்துரும் சொல்லி 3 கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எத்தனை பாக்ஸு? 3 கிளாஸ் எவ்வளோ பாபா?
3 கிளாஸ் 100 ரூபா.
ஆனால் கூட்டம். ஆ,
அல்லு கூட்டம்.
தீபாவளி அன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ம்
போடுங்க போடுங்க. அதில் தண்ணியை வேறு ஊற்றிருப்பாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம், பெப்பர் பொடி, தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
ரத்த பொரியல் செஞ்சு தந்தீங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம். அப்படியே மத்தியானத்துக்கு லஞ்சு செஞ்சு தந்தாலும் நல்லா சாப்பிடுவோம்.
வெரி குட் வெரி குட். செஞ்சுருவோம், அவ்வளோதானே?
ஆ ஆ, நான் ஜாலியாக லிஸ்ட் எடுத்துகிட்டு டிவி பார்த்துட்ருப்பேன்.
செஞ்சுருவோம், அவ்வளோதானே?
ஒரு நாளைக்கு
கண்டிப்பாக செய்வோம்.
எனக்கு ஒரு நாளைக்கு லிஸ்ட்டு விடலாம்ல.
ம் ஆ
சிவாய நமக. அப்படியே சாமியை கூப்பிட்டுருவார்.
இல்லை, சாமியெல்லாம் கூப்பிடல.
ஆ
அதாவது நீங்கள் சொல்கிறீங்களா கண்ணு, ஒரு நாளைக்கு தான் எனக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு கேட்குறீங்க.
ஆ
நல்ல நியாயமான பேச்சு தான்.
ஆ ஆ
சரியா? அது செஞ்சுருவோம், நம்மளே செஞ்சு கொடுத்துட்றேன்.
ம் சரி.
ம்
ம்
இப்போ இந்த இது வந்து எடுத்துக்கிடலாம்.
ஆ,
ஆ ம் ஆமாம், இந்த
சமையல் மாஸ்டர் ஆயிட்டார். ஏதோ நான் பூரா அந்த நறுக்கி கொடுக்கறனால ஏதோ வதக்கி செஞ்சு தராரு.
ம்
இல்லாட்டி பூரா அப்படியே சமையல் பூரா டாப்பு டக்கர் தக்காளி சோறு.
தக்காளி ஏதோ உள்ளது தெரிஞ்சு செய்கிறோம்ல நாங்களா அது.
இந்த தக்காளி கொச்சை தவிர வேறு எதுவுமே தெரியாது.
சரி சரி சரி.
3 கப்பா தண்ணியாக இருக்கா?
தண்ணி லேசாக ஊற்றிருப்பாங்க.
Blood blood.
ஊற்றிட்டோம், எடுத்துக்கிடலாம்.
ம் ம்
இதை வந்து தண்ணி இதுக்கு குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில் போடலாம். கை வாஷ் பண்ணிக்கலாம்.
அந்த சமையல்
நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேசாக இப்படி லேசாக பிணைஞ்சு கொடுக்கணும்.
சட்டையில் படாமல். ஆனால் தண்ணி நிறையா ஊற்றிருப்பாங்க போல். வெறும் தண்ணியாக தான் இருக்குது.
அதை லேசாக லேசாக ரொம்ப ரொம்ப அமுக்கணும்னா பூரா அப்படியே தெரித்து சட்டை கிட்ட நாரி போகும்.
ஆ,
அப்படியே
அப்படியே உண்மையிலே சமையல்காரனாக மாறிட்டீங்க பாபா.
ஆமாம்.
ம், பரவாயில்ல. இனிமேல் என்ன பண்ணணும், வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கேமராவை வச்சு உங்களவே வச்சு சமையல் பண்ண வச்சிட வேண்டியதான்.
ம் ம் வேறு லெவலு தான்.
எனக்கு கண்டென்ட் கிடச்ச மாதிரி இருக்கும்ல.
ம்
நல்லா பிசைங்க பிசைங்க.
இப்படி நல்லா பிசைஞ்சு
என்ன இன்னைக்கு தீபாவளி மாதிரியே இல்லை, வேட்டை வெடிக்க மாட்டுறாங்க ஜாஸ்தி.
இல்லாமல் போகிறேன். இனிமேல் தான் சாயந்தரம் தான் வடிப்பான்ப்பா, காலை நேரத்தை வடிக்க மாட்டேன்.
சாயந்தரம் தான் மழை பெஞ்சு தொலைஞ்சிருதே. இன்னும் பாருங்கள், சாயந்தரம் மழை கொட்டும், பாவம் எல்லாம் வேட்டு வெடிக்கணும்னு நினப்பாங்க.
ம்
இது இப்போ தான் டெய்லி டெய்லி அந்த கரெக்டாக அந்த டைமுக்கு மழை வந்துடுது.
மழை வந்துடுது. ம் இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
ம் ம் பாவம். ம் ம் ம்
பிசைஞ்சு வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் லேசாக
நல்லா பிசைங்க, கட்டி கட்டியாக இருக்குது.
இல்லை இல்லை, அது சரியாக போகும். அது பார்க்கத்தான் தெரியும். நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா
ஆ, சூப்பராக இருக்கும்.
ம். காய வைக்கிறோம்.
கடை செட்டிங் காய
அதில் தண்ணி, ஆமாம், தண்ணி நின்று இருந்துச்சுன்னா மறுபடியும் தண்ணி எடுத்து கீழே ஊற்றிடணும். அப்போ தான் சீக்கிரம் வடை சட்டி காஞ்சிடும். அந்த காஞ்சிச்சு பார்த்தீங்களா?
எண்ணெய் எடுத்து ஊற்றவும், கடுகை எடுத்து போடவும்.
ம். லேசாக அப்படியே நீங்கள் இப்போ எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே லேசாக சிம்மில் வச்சுக்கோங்க.
கடுகு போடுவாங்களா பாபா ரத்த பொரியலுக்கு?
ம். சிம்மில் வச்சுக்கிறோன்னா சிம்மில் வச்சு முடிச்சு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றணும்.
ம். அந்த இருக்கு பாபா எண்ணெய் டப்பாவில்.
இது என்னது எண்ணெய்?
அது நல்லெண்ணெய், அது வறுத்து வச்ச எண்ணெய் ஊற்றி வச்சிரு.
ஓ ஓ, இது கெட்டு போன எண்ணெய், இது நல்லா எண்ணெயா?
அப்பளம் வறுத்து வச்ச எண்ணெய். ம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறவும்.
ம்.
சொல்லுங்க. இதெல்லாம் சமையல் மாஸ்டருக்கு அழகே கிடையாது.
என்ன
அவங்கள எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கடுகை போடவும், கருவேப்பிலை போடவும், வெங்காயம் போடவும், தக்காளி போடவும், வதக்கவும், கிண்டவும் அப்படி.
இப்போ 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 வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஆ. கடுகை போட்டுக்கலாம். சொல்லுங்க.
கடுகு எடுத்து வச்சுக்கிறேன்னா எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் வந்து காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்னா.
ஆ போடுங்க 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 போடுங்க. காஞ்சிருக்கும். இன்ன வரைக்குமா காயாமல் இருக்கா? போடுங்க பாவா, காஞ்சிருக்கும்.
ம். எண்ணெய் காஞ்சோடனே கை வச்சு பார்த்துக்கிறேண்ணா, எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு கடுகை போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ. போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அப்படியே வெங்காயத்தோடு போ.
அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
நீங்கள் 7 கிலோமீட்டர் தள்ளி ஓடிடுவீங்க போல. பயப்படுறீங்க கருவேப்பிலையை போட. நான்லாம் பயம் இல்லாமல் போடுவேன். நான்லாம் யார் தெரியுமா?
நீ யாருப்பா?
நான் டண்டனக்கா டான்.
எனக்கு தெரிஞ்சு ரம்யா தான் தெரியும். அதெல்லாம் டானு.
அட என்ன இன்னும் கொஞ்சம் ஊற்றினா என்னவா?
இல்லை, அளவாத்த ஊற்றணும்.
வடச்சட்டி காஞ்சி போயிருமா?
ம்.
ஐயோ கடவுளே.
வடை சட்டியில் பூரா எண்ணெய் ஒட்டிக்கிறேன், நான் அளவாக ஊற்றிக்கிறேன்.
ஓ, வெங்காயம் வதங்கிருச்சா?
வெங்காயம் வதங்கிட்டே இருக்குமா. இந்த எண்ணெய் வதங்கி முடிய போகிறது, முடிஞ்சிருச்சு.
ம். ரத்தத்தை எடுத்து ஊற்றுங்க.
ஆ.
ரத்தம் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன்.
அந்த வந்து கலர் வந்து ப்ரௌன் கலரில் வரும்பொழுதே வெங்காயம் வதங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
பா, பயங்கரமான ஆள் பாபா. இன்னைக்கு தான் பாபா ப்ரௌன் கலரில் வரும்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு தெரில. வீடியோ பார்த்து காப்பி அடிச்சிட்டிங்க.
எதாவது காப்பி சொல்கிறோம்ல, அளவாக சொல்லணும்.
வெயிட் வடிக்கிறாங்க, வெயிட் வடிக்கிறாங்க, வெயிட் வடிக்கிறாங்க.
இப்போ வந்து ப்ரௌன் கலரில் வந்துருச்சு.
ரத்தத்தை ரத்தத்தை எடுத்து ஊற்றுங்க பாபா.
அதுக்கப்புறம் ரத்தத்தை எடுக்கிறோம். ஆமாம், இப்படியே நல்லா கலக்கி ஊற்றி விடுங்க.
கலக்கி எங்கிட்ட உங்கள் சட்டையில் ஊற்றிக்கிறாதீங்க.
ஆமாம். ம்.
வா.
லேசாக லேசாக தண்ணி ஊற்றிக்கிட்டு.
ஏ தண்ணி ஊற்றாதீங்க. ஏ தண்ணியாக வந்துடும் பாபா.
வராது வராது.
ஏற்கனவே அவங்களே தண்ணி ஊற்றிருப்பாங்க.
இல்லை இல்லை, இது வராது.
ம். கிண்ணத்தை போட்டுருங்க.
இப்போ இந்த கிண்ணத்தை தண்ணிக்குள்ளே போட்டுடணும் கழுவுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அப்படியே வச்சுக்காதீங்க, தண்ணிக்குள்ளே போட்டு லேசாக கிண்டி விடுங்க.
ஆ அவங்க அப்படியே வச்சு இப்போ காலமெல்லாம் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாச்சே.
இல்லை, அந்த நேரத்தில் அங்கனே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, டக்குன்னு போட்டுறணும்.
ம். ரத்த பொரியல் சூப்பராக கருப்பு கலரில் ஆகணும். நல்லா கரு கருன்னு இன்னும் பிசைஞ்சிருக்கணும். கட்டி கட்டியாக இருக்குது.
இல்லை இல்லை, இப்போ சரியாக போகுங்க.
நல்லா பிசைங்க, என் கரு பிடிக்குது. இப்போ வேறு ரத்த பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கா.
ரெடி ஆயிடுச்சுமா, அவ்வளோதாம்மா.
இங்கே பாருங்க, நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், மிளகு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் ம்
ரெண்டையும் போடுங்க. என்ன தேங்காய் கருப்பு கலரில் இருக்குன்னு கேட்காதீங்க, அது வந்து பெப்பர் பொடி. பெப்பர் பொடி அரைச்சிட்டு அதுலேயே தேங்காய் அரைச்சி, அதனால் கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்குது.
நல்லா லேசாக பிடிக்கிற மாதிரி தெரியும். நல்லா லேசாக சுரண்டி கொடுத்துட்டே இருங்க. சுரண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா வதங்கி கொடுக்கும்.
ரத்த பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சா பாவா?
ஆமாம், ம், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க, தண்ணி ஜாஸ்தி ஊற்றலை. போன வாட்டிலாம் வாங்கி தண்ணியாக இருந்துச்சு. ஆ
அது ஒரு இடத்துல ஒரு மாதிரி தண்ணி ஊற்றுவாங்கப்பா. இது அளவாக தண்ணி ஊற்றாம அதனால் கிளாஸில் ஊற்றிருக்காங்க.
சூப்பராக வந்துருச்சு. ஆ
தண்ணி நிறையா ஊற்றிருக்காங்கன்னா பெரிய கிளாஸ் ஊற்றுவாங்க.
ஆ
அது வந்து தண்ணி கம்மியாக ஊற்றுனது இந்த பிளாஸ்டிக்
ம் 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 ம்
பேப்பர் கிளாஸ் இருக்குல்ல, அதில் ஊற்றி வச்சாங்க. தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது.
வந்துருச்சா?
ம், அந்த ம் ம்
தேங்காய் பூ போடுங்க. தேங்காய் பூ சிம்மில் போடுங்க. மொதல் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறாதீங்க. போடுங்க, நான் கூட போட்டுடுறேன்.
இந்த சிம்மில் போட்டாச்சுங்க.
ஆ
போட்டுட்டு இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, அப்படி லேசாக வந்தோடனே நமக்கு அந்த மணமே தெரியும் கம கமன்னு.
ஆ
அப்படி என்ன பண்ணுறீங்க, உடனே தேங்காய் பூவை வந்து துருவன பூவை அப்படியே லேசாக அந்த ஓரம் செம்ம தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு பரட்டு,
ம் ஆ மலைச்சாரல் மாதிரி. ஆ பூராத்தையும் போடுங்க.
அப்படி ஒரு பரட்டி பரட்டிட்டு, ஆமாம், மறுபடியும் போடுறீங்க.
நல்லா மிச்சத்தை வச்சுருக்கேன். ஆ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க பாவா, இன்னைக்கு விடிஞ்சிருமா.
ஆ ஆ
பெப்பர் பொடி. ஆ அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க.
ஆ நல்லா போடுங்க. அந்த ஆமாம், நல்லா பெப்பர் பொடி போட்டு கலந்துருக்குது,
அதுலேயே உப்பும் கலந்துருக்கு. நான் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாவா, அதனால் உப்பை போட்டுறாதீங்க.
சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாம், அதாவது இது பெப்பர் பொடி போட்டு ஒரு பரட்டு பரட்டிடணும்.
ம் வா,
ஆனால் பெப்பர் பொடி பூசாமல் அள்ளி போடணும்.
சூப்பராக இருக்கும்.
அப்போத்தான் வந்து அந்த மணம் வரும்.
மணம் வரும், கொஞ்சம் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும்.
ம் ம் அந்த ரத்த பொருள் வாடை இல்லாமல் சில பேருக்கு அந்த ஸ்மெல் வர்றதுனால சாப்பிட மாட்டாங்க.
ம் ம்
அதனால் அந்த பெப்பரை போட்டிங்கன்னா, தூக்கலை போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. சாப்பிடாத கூட நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. அதை குழந்தைகளுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது, சத்தான பொருள்.
வா, உண்மையிலே சமையல்காரனாக மாறிட்டீங்க பாபா. ஸோ கடவுளே, உங்கள் அலப்பறை இருக்கே.
தெரிஞ்சது செய்யலாம், தெரியாத எப்படி செய்ய போகிறோம் நாங்கள்.
இந்த தட்டில் போடுங்க. தட்டில் போட்டு டேஸ்ட்டை பண்ணுங்க.
அப்படியே அப்படியே அமர்த்துறீங்க.
டேஸ்ட்டை போடுங்க.
ம்,
டேஸ்ட் பண்ணுங்க.
நாங்களே சமைச்சிட்டு நாங்களே சாப்பிட்றதுனால டேஸ்ட்டாக எங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து அடுத்தவங்ககிட்ட கொடுத்து சாப்பிட வச்சு பார்த்தா அந்த டேஸ்ட்டு தெரியும் எங்களுக்கு.
எங்கே எனக்கு ஊட்டுங்க. என்னமோ நீங்களே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்களே வாயில் போடுறீங்க. எப்படி இருக்கு?
வர்றே வா.
சூப்பராக இருக்கா?
ம்
எங்கே? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம் சூப்பராக இருக்கு பாபா.
ம்
ம் நல்லா இருக்கு பாபா. சூப்பராக இருக்கா?
ம்
நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். நாங்களும் தீபாவளி கொண்டாடிட்டோம் ரத்த பொரியலோட. ம் செம்மையா. பாய் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட கணவர் சமையல் எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு எனக்கு தலையை தலையை வட்டுறதே ஆட்டுறீங்க.
கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும். ம்.